இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ். ஆனைமலையில் செல்வபுரம் குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா. வாசிப்பது தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ். ஆனைமலையில் செல்வபுரம் குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் செல்வபுரம் பகுதி அமைந்துள்ளது. செல்வபுரம் குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. மேலும் செல்வபுரம் பகுதியில் குழந்தைகள் விளையாட்டு பூங்கா புதர் மண்டி கிடந்த நிலையில் பூங்கா இடத்தை செல்வபுரம் குடியிருப்போர் நலச்சங்கம் மற்றும் ஆனைமலை பேரூராட்சி மன்றம் சார்பாக சுத்தம் செய்யப்பட்டு பொதுமக்கள் கொண்டாடும் விதமாகவும் இன்று புதன்கிழமை காலை சுமார் பத்து மணி அளவில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என ஆரவாரம் செய்து தைத்திருநாளை வரவேற்றனர். பின்பு குழந்தைகளினுடைய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைசெல்வி, முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சாந்தலிங்ககுமார், துணைத் தலைவர் A H Jafar Ali, ward councillor Baby Sakeela மற்றும் குடியிருப்போர் நலச்சங்கம் தலைவர் எஸ். முருகானந்தம், செயலாளர் கனகராஜ், பொருளாளர் பொறுப்பு செந்தில்குமார், கௌரவ ஆலோசகர் இப்ராஹிம் கலீல், துபாய் சாகுல் ஹமீது மற்றும் பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆ ஆனைமலை செல்வபுரம் குடியிருப்போர் சங்கத்தின் செயலாளராகிய எம் கனகராஜ் ஆகிய நான் எங்களது இப்போ செல்வபுரம் குடியிருப்போர் பகுதியில் பூங்காவுக்கென்று ஒதுக்கப்பட்ட இந்த பூங்காவை நாங்கள் இப்போ முதலில் வந்து முட்புதர்கள் அண்டி ரொம்பவும் இப்போ மோசமான நிலைமையில் இருந்தது.
மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பில் சங்க நிர்வாகிகள் தெரிவித்ததாவது.
இப்போது அதை வந்து எங்கள் சங்கத்தின் மூலமாக பொதுமக்கள் ஆதரவோடு மிகவும் சீரமைப்போடு நல்ல நல்ல முறையில் நாங்கள் பராமரிப்பு செய்து இப்போது நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் என்ற பொங்கலை அனைத்து சமூகத்தினரும் சேர்ந்து நாங்கள் சந்தோஷமாக இந்த இந்த வருஷம் பொங்கலை நாங்கள் கொண்டாடியிருக்கிறோம். எது எதிர்வரும் ஆண்டுகளில் இன்னும் சிறப்பாக நாங்கள் கொண்டாடுறதுக்கு நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அது இந்த விழாவிற்கு வருகை தந்திருந்த பேரூராட்சி தலைவர் திருமதி சாந்தலிங்க சாந்தலிங்க கலைச்செல்வி சாந்தலிங்க குமார் அவங்களையும், பேரூராட்சி முன்னாள் தலைவர் சாந்தலிங்க குமார் அவர்களையும், துணைத் தலைவர் ஜாபர் அலி அவர்களையும், வார்டு கவுன்சிலர் பேபி சகிலா அவர்களும் எங்களுக்கு வந்திருந்து இந்த விழாவிற்கு சிறப்பு தந்துள்ளார்கள் என்பதை நாங்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.